சார், சொன்னார்கள் செய்தார்களா? மக்களை ஏமாற்றி வல்லவர்கள் திமுகவினர். 525 வாக்குறுதிகளை கொடுத்து இதுவரை எத்தனை வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றிருக்குது அப்படின்னு எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இவங்களுக்கு எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதில் எத்தனை இவங்க ஆட்சி போது நிறைவேற்றுறாங்கன்னு ஒரு கணக்கு சேர்த்து பார்த்துருவோம்.
சார், இப்போ உருட்டுகளும் திருட்டுகளும் திமுக அரசுக்கு எதிராக இபிஎஸ் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற பெயர்ல வந்து புதுக்கோட்டையில இபிஎஸ் இப்போ இன்னைக்கு புதுசா இந்த பெயர்ல ஒரு சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்காரு சார்.
யாரு
திமுக அரசை கண்டித்து எடப்பாடி உருட்டுகளும் திருட்டுகளும் திமுக அரசு.
யாரோ சொல்லியிருக்காங்க அந்த வார்த்தையா, அதை வச்சுக்கிறாங்க.
சார், காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கூட விஆர்எஸ் கேட்டு ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு. உளவுத்துறை டிஎஸ்பி ஒருத்தர். அதிகாரிகள் அவங்கள யாரும் அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை, காவல்துறை அதிகாரிகளை சரியான வந்து அவர்களுக்கு அங்கீகாரம் இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு எடப்பாடி பேசியிருக்காரு. அதிகாரி வந்து சீனியர்
அதிமுக ஆட்சியில் எத்தனை பேர் வாலண்டியர் அதிகமாக கூட்டு போயிட்டு இருக்கான் சொல்லுங்க. அந்த மானியமாக இது ஒரு மாணிக்க
பொன்மாணிக்க
பொன்மாணிக்க இன்னும் என்னென்ன பண்ணிக்கிறாரு பொண்ணு கேட்கல, அதெல்லாம் சொல்லுங்க.
அதே போல இப்ப வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்கிறாரு. சட்டசபையில அதிக தடவை இருந்தவரும் மூத்த அமைச்சர், பல முறை வந்து திமுக கட்சிக்காக சிறைக்கு சென்றவர் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். அவருக்கு ஏன் உதவி துணை முதல்வர் பதவி கொடுக்கல, இவருக்கு தான் அவங்க பையனுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அவங்களோட நாடு போற்றும் 4 ஆண்டு சாதனைன்னு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் மத்தியில எடப்பாடி பேசியிருக்காரு.
அந்த பதவியில் நான் இருக்கிறதா இல்லையான்னு நான் டிசைட் பண்ண வேண்டியது, அவர் இல்லை.
அதே போல ராகுல் காந்தி கிட்ட சந்திக்கிறதுக்காக தவெக தலைவர் விஜய் வந்து டைம் கேட்டிருக்காரு. அதுக்கு அரசியல் விமர்சகர்கள் என்னன்றாங்கன்னா, திமுகவுடைய கூட்டணியை உடைக்கிறதுக்காக தான் ஒரு பிளானோட அவர் போறாரு.
ஏசியங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஆனால்
ராமதாஸுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாளுங்க, வாழ்த்து எதனா தெரிவிச்சிங்களா? ராமதாஸுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், வாழ்த்து ஏதாவது தெரிவிச்சிங்களா?
அவ்வளோ பெரியவருக்கு நான் என்ன சொல்றது? ரைட்டு.
அதே போல அவரு சொல்லியிருக்காரு, அவருடைய கட்சி கொடியையும் அவருடைய பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரையும் வந்து அவங்க பையன் அன்புமணி பயன்படுத்துறதுக்கு தடை சொல்லியிருக்காரு சார். சொல்லி இப்போ டிஜிபி கிட்ட மனு கொடுத்திருக்காரு.
ஏதோ அவங்க குடும்ப சண்டை, அதை போய் நான் கேட்டுக்கிட்டு
ராமதாஸோட கூட்டணி அமைக்கிறதுக்கு ஏதாவது வந்தா வாய்ப்பு இருக்குங்களா அவங்களுக்கு சேர்த்துக்க?
போகலாம். ஆமாடா.